இந்த ஏடிஏசிஎம்எஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இந்த உக்ரைனுக்கு கொடுத்தப்போ ரஷ்யாவிலேருந்து தெளிவான ஒரு அறிவிப்பு வந்துச்சு. நீங்கள் வந்து எங்களுக்கான எதிரான வெப்பன்ஸை கொடுக்குறீங்க, ஆமாம் கொடுக்குறோம், சரி அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு எதிரான வெப்பன்ஸை உங்களோட எதிரிகளுக்கு கொடுக்கலாமா? இல்லை இல்லை, அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் அதை பண்ணீங்கன்னா இந்த குளோபல் செக்யூரிட்டிக்கும் உலகத்தோட அமைதிக்கும் நீங்கள் பங்கம் விளைவிக்கிறீங்க, நீங்கள் வந்து உலகத்தோட அமைதியை கெடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே நாங்கள் ஒரு பழிய சுமத்துவோன்னு எல்லா மேற்கு நாடுகள்ல இருந்தும் ஒரு பதிலானது வந்துச்சு. இப்போது அதோட ஒரு தொடர்ச்சியாக கூடிய சீக்கிரத்தில் சிரியாவிலிருந்து யூகேவோட ஒரு பேஸ் மேலே ரஷ்யன் மேட் மிசைலால ஒரு தாக்குதலானது நடத்தப்படலாம். அந்த தாக்குதலுக்கு ரஷ்யாவே காரணமாக இருக்கலாம், ஏன் ரஷ்யாவே அப்படி ஒரு தாக்குதலை பிளான் பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட் ஆனது வெளியில வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. இந்த ரஷ்யா உக்ரைன் போர், ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் நிறைய விதத்துல நிறைய வேர்ஷன்ஸ்ல இந்த ஸ்டோரிகளானது வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டோரின்னு சொல்றதை விட ரஷ்யா பண்றது அந்த ஒன்லைன் வேற ஒரு விதத்திலையும், இந்த பக்கம் அமெரிக்கா பண்றது அதோட ஒரு ஒன்லைன் வேற விதத்திலையும், ரெண்டு விதமான செய்திகளா எப்பவுமே இந்த சோசியல் மீடியா முழுக்க வலம் வந்துட்டு இருக்கும். அதுல முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தோன்னா, ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ள தாக்க போற மிசைல்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அப்படி கொடுக்குற வெப்பன்ஸ்க்கு உக்ரைன் எந்த ஒரு பர்மிஷனையும் எந்த நாட்டுக்கிட்டையும் வாங்க வேண்டியதில்லை. அந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி ரஷ்யா மேல தாக்குதல் நடத்தலாம். அதுக்கு காரணமா அதுக்கு ஆதரவான விஷயமாவும் இவங்க சொன்னது, உக்ரைனுக்குள்ள ரஷ்யா அடிக்கிறது தப்பு தானே? ஆமாம் தப்பு தான். உக்ரைன் ஒரு தனி நாடு, சுதந்திர நாடு, டெமோக்ரஸி தானே? ஆமாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாட்டு மேல ரஷ்யா எப்படி தாக்குதல் நடத்தலாம்? இந்த இடத்துல ரஷ்யா தானே அக்ரஸர். அப்போ ரஷ்யாவை அட்டாக் பண்றதுக்கு உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்தாங்க. அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. சும்மா இருக்க நாட்டை போயிட்டு எந்த ஒரு நாடு சீண்டுனாலும் அந்த நாட்டை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு, அவங்க அந்த எதிரி நாட்டு மேல தாக்குதல் நடத்துறதுக்கு எந்த நாடா இருந்தாலும் அதுக்கு உரிமை இருக்கு. அதுவே ரஷ்யா பக்கம் பார்த்தோம்னா, நான் வந்து என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து எனக்கு எதிரான ஒரு கூட்டத்தை கூட்டுற, என்னை அழிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் கூட, என்னை அழிக்கணும்னு நினைக்கணும்னே உருவான ஒருத்தன் கூட நீ போயிட்டு கூட்டு சேர்ற. அப்படி கூட்டு சேர்றதுனால நாளைக்கு அவனும் நீயும் சேர்ந்து எனக்கு எதிராக திரும்பிடுவீங்க. நீ எனக்கு ஒரே ஒரு உத்தரவாதம் கொடு, நான் உன்னை எதுவுமே பண்ண சொல்ல, இவன் கூட போய் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஒரு உத்தரவாதம் கொடு, நான் உன் கூட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், அந்த ஒரு கேரண்டியை மட்டும் கொடுன்னு கேட்குறாங்க. ஆனா நம்ம அண்ணன் உக்ரைன் அதை பண்ணாதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் இது மாறுச்சு. சரி, இந்த பிரச்சனையா மாறினதுக்கு அப்புறம் கூட ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அறுபது கிலோமீட்டர் அந்த கான்வாய் எல்லாமே தெரியும், பீரங்கி எல்லாம் நிறுத்தி வச்சிருந்தப்போ அந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்காக மட்டுமே அந்த படைகள் எல்லாம் பின்னாடி போக வச்சாங்க. ஆனா அப்படி ரஷ்யா பின்னாடி போற வரைக்கும் அமைதியா இருந்த உக்ரைன் ரஷ்ய படைகள் பின்வாங்கினதுக்கு அப்புறமா இல்ல இல்ல அதெல்லாம் எங்களால முடியாது, நாங்க வந்து உங்ககிட்ட சரணடைய மாட்டோம், நீங்க சொல்றதை நாங்க கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கமா போட்டு கண்டினியூ பண்ணதுனால இந்த போரானது இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இப்போவும் ரஷ்யா சொல்றது என்னன்னா, நேட்டோல நீ சேர மாட்டேன், டான்பாஸ் ரீஜனை இண்டிபெண்டன்ட் ரீஜனா அறிவிச்சிரு, இந்த போரை முடிச்சுக்கலாம். ஆனா அது எதையுமே அவங்க கேட்கறதுக்கு தயாரா இல்லை. இந்த ரெண்டு வெர்ஷன்ஸுமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுல யார் பண்றது சரி, யார் பண்றது தப்பு, அவங்கவுங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றது அவங்க அவங்களுக்கு தெரியும். இப்படி நடந்துட்டு இருக்க இந்த ஒரு போர்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆனது எப்ப தெரியுமா வந்துச்சு? இந்த America American made A T A C M S army tactical ballistic missile system இந்த உக்ரைனுக்கு கொடுத்தப்பதான். அது வரைக்கும் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ள உக்ரைன் டைரக்டா ஒரு அட்டாக்கையோ இல்ல அமெரிக்கன் மேட் வெப்பன்ஸை வச்சு ரஷ்யாக்குள்ள ஒரு தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா எப்ப இந்த லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் ஆனது கொடுக்கப்பட்டுச்சோ அப்போல இருந்து உக்ரைனுக்கான அந்த கிரீன் சிக்னல் ஆனது கொடுக்கப்பட்டுச்சு. நான் உனக்கு வெப்பன்ஸை கொடுக்குறேன், நான் உனக்கு கொடுக்குற வெப்பன்ஸை வச்சு நீ யாரை வேணா அடிச்சுக்கோ, உன்னோட எதிரி ரஷ்யாவா அந்த டெரிட்டரிக்குள்ள நீ அடிக்கிறதுக்கு உனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அப்ரூவலை அமெரிக்கா மற்றும் மற்ற சிஸ்டம்ஸை கொடுக்கக்கூடிய மேற்கு நாடுகள் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ப ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, சரிதான் நீங்க சொல்றது கரெக்ட் தான், உக்ரைனை பொறுத்த வரைக்கும் நான் அக்ரஸரா இருந்தேன்னா அந்த இடத்துல என்ன அடிக்கிறதுக்கான எல்லா உரிமையும் அவங்க கிட்ட இருக்கு, கரெக்ட் தானே? ஆமா கரெக்ட் தான். சரி, அப்ப அந்த உரிமையை நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அதுவும் கரெக்ட் தான். ஆமா, இப்போ உங்களுக்கு எதிரான நாடுகள் இருக்கும்ல, அமெரிக்காவுக்கு எதிராக நிறைய நாடுகள் இருக்கு, பிரிட்டனுக்கு எதிராக நிறைய நாடுகள் இருக்கு, பிரான்ஸுக்கு எதிராக நிறைய நாடுகள் இருக்கு, ஜெர்மனின்னு சொல்லிட்டு உலகத்துல எதிரிகளே இல்லாத நாடுன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு எதிரிகளா இருக்க நாடுகள், உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நாடுகளுக்கு நானும் வெப்பன்ஸை கொடுக்கலாம்ல. அப்படி பார்த்தோன்னா இந்த உலகத்துல இருக்க எண்பது சதவிகித நாடுகளுக்கு ரஷ்யா வெப்பன்ஸை கொடுக்க வேண்டியது வரும் அந்த அமெரிக்கான்ற ஒரே ஒரு நாட்டுக்கு எதிராக. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் மட்டும் கிட்டத்தட்ட பதினேழு நாடுகளை தாண்டி இந்த அமெரிக்கா பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த நாடுகள் மேலே டைரக்டாக பாம்பை ட்ராப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா நாடுகளுக்கும் நான் வெப்பன்ஸை கொடுக்கட்டுமான்னு அமெரிக்கா கிட்ட ரஷ்யா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. முடியாது முடியாது, அது எப்படி நீ கொடுப்ப, அதெல்லாம் தப்பு, நீ கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அடுத்த அடுத்த கட்டமாக அதோட ரஷ்யா நின்றுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. சிப்ரஸை பற்றி நிறைய பேர் பேசியிருப்போம், நம்மளும் நிறைய டைம் பேசியிருப்போம். கிரீஸுக்கும் துருக்கிக்கும் நடுவில் பிரச்சனை ஏற்பட போகுது, அதுவும் இந்த சிப்ரஸை மையப்படுத்தி தான் ஏற்படுத்த போகுது. ஒரு ரைவல்ஸாக இந்த நாடுகள் உருவாகிறதுக்கு காரணமே இந்த சிப்ரஸ் தான் சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு, எதனால இந்த ரெண்டு நாடுகளும் இந்த ஒரு ஐலாண்டு நாடு மையப்படுத்தி முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. இந்த சிப்ரஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறுகள்ல இருந்து ஒட்டமன் பேரரசோட அந்த கண்ட்ரோலுக்கு கீழே தான் இவங்க இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இந்த முதலாம் உலக போர் ஆரம்பிக்கிற சமயத்துல தன்னிச்சையா பிரிட்டனோட கண்ட்ரோலுக்குள்ள இந்த சிப்ரஸ் ஆனது போகுது. அதுக்கப்புறமும் ஒட்டமன் எம்பையர் அதை பிரிட்டிஷ் கிட்டே கொடுத்துட்றாங்க. ரஷ்யாவோட தாக்குதல் கிட்ட இருந்து இன்னைய துருக்கியை காப்பாற்றணும்னா அதுக்கு அந்த இடம் தான் பேஸ் ஆக்ட் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அதை பிரிட்டனே வச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் உலக போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரிட்டனோட கண்ட்ரோல்ல தான் அந்த சிப்ரஸ்ன்ற இடம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் மாசம் சுதந்திர நாடா இது தனியா அறிவிக்கப்படுது. ஆனா இந்த இடத்துல எப்படி பிரச்சனை வருதுன்னா, இந்த சிப்ரஸ் அந்த தீவுல வாழ்ற மக்கள்ல எழுபது சதவீதத்துக்கும் அதிகமானவங்க இந்த கிரீஸை ஒரிஜினாக சேர்ந்தவங்க. மிச்சம் இருக்க முப்பது சதவீதத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த துருக்கியை ஒரிஜினாக கொண்டவங்க. இது ஜாகிரபிக்கல் வைஸ் இந்த சிப்ரஸ் ஏசியா கூட இருந்தாலும் கல்ச்சுரல் வைஸ் ஐரோப்பாவை சார்ந்த ஒரு நாடு. இதனால இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் துருக்கி இந்த இடத்த கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இன்வேஷனை நடத்துறாங்க. இந்த இன்வேஷனுக்கு முன்னாடி நிறைய உள்நாட்டு போரை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனால் அது எல்லாமே தோல்வி அடைஞ்சது. இப்படி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல துருக்கி இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணதுக்கு அப்புறமா கிரீஸும் அதுக்கு ஆதரவாக குதிக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாமே துருக்கிக்கு எதிராக நிற்கிறாங்க. இப்போ ரஷ்யா உக்ரைன்ல என்ன நடந்துட்டு இருக்கோ அதை விட மோசமான பிரச்சனை இந்த சிப்ரஸ்ல நடந்திருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமா உலக நாடுகள் எல்லாமே தலையிட்டு இதோட நார்தன் பகுதியை மட்டும் சில ஆயிரம் சதுர கிலோமீட்டர்கள் அளவு கொண்ட பகுதியை இந்த துருக்கிக்கு ஆதரவா இருக்க அந்த ஒரு போராட்ட குழுக்கிட்டே விட்டுட்டு நடுவில் ஒரு பஃபர் ஜோனை போடுறாங்க. இதை தாண்டி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே துருக்கி என்ன பண்றாங்கன்னா இதை இண்டிபெண்ட் ஒரு நாடா, இதை வந்து ஒரு இண்டிபெண்ட் பகுதியா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆனா இதை உலக நாடுகள் யாருமே ஏத்துக்கல. அன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் துருக்கிக்கும் கிரீஸுக்கும் நடுவில் இன்னமும் முட்டிக்கிட்டே நிற்கு. இதுக்கு நடுவில் இந்த கிரீஸில் இந்த முதலாம் உலக போர் சமயத்துல இருந்தே யூகேக்கு ஒரு பேஸ் இருக்கு. அது யூகேவோட கண்ட்ரோல்ல இருந்ததுல இருந்தே இந்த பேஸ் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை அக்ரிதி பேஸ்னு சொல்லுவாங்க. இந்த பேஸ் யூகேக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டோம்னா, இப்போ இஸ்ரேலுக்கு அவங்க உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டையும் மானிட்டர் பண்றதுக்கும் அந்த மிடில் ஈஸ்டை இவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுக்கும் இந்த பேஸ் தான் ரொம்பவும் முக்கியமா இருந்துட்டு இருக்கு. இதுல டைஃபூன் வகை விமானங்கள் ஏழுக்கும் அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் நிறைய டேங்கர் விமானங்கள், ரெக்கானிசன்ஸ், ரேடார் விமானங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பேஸ்ல இருக்கு. இப்போ இந்த பேஸ் ஆனது யூகேக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டோம்னா, இந்த சிப்ரஸ்ல இருக்க அந்த பேஸ் மட்டும் யூகே கிட்ட இருந்து கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மிடில் ஈஸ்ட்டை இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது. மற்றபடி எந்த ஒரு பேஸ், அதுக்கு பக்கத்தில் இருக்க எந்த ஒரு பேஸையுமே இதை யூட்டிலைஸ் பண்ற அளவுக்கு, இதை பயன்படுத்துற அளவுக்கு யூகேவால பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவும் அதிக பயன்பாடு இருக்க ஒரு பேஸ் தான் இந்த அக்ரிதி பேஸ்னு சொல்லலாம். இப்போ இது எவ்வளவு தூரம் இருக்கும்? ஏன்னா மெடிடேரியன் சீல இருக்கு, மத்திய கிழக்கு நாடுகளை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பேஸ். இது எந்த அளவுக்கு சிரியாவிலிருந்து தூரத்தில் இருக்குன்னு கேட்டோம்னா வெறும் இரநூறு கிலோமீட்டர் தான். சிரியாவோட கடற்கரையிலிருந்து இந்த பேஸ் ஆனது வெறும் இரநூறு கிலோமீட்டர் தான். ஆல்ரெடி சிரியாவில் ரஷ்ய படைகள் இருக்காங்க, துருக்கியோட படைகளும் இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நிறைய டீல்ஸ் ஆனது போயிட்டு இருக்கு. இப்போ ரஷ்யா என்ன பிளான்ல இருக்கிறதா சொல்றாங்கன்னா, இந்த சிரியாவில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சில குழுக்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு நம்ம ஏன் ஒரு லாங் ரேஞ்ச் வெப்பனை கொடுக்கக்கூடாது? இப்போ ஹவுதிஸ் கிட்ட இருக்க வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் அறுநூறு கிலோமீட்டர் தொலை வரைக்கும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அறுநூறு கிலோமீட்டர் தொலை வரைக்கும் தாக்குற வெப்பன்ஸை ஈரான் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு கூட கொடுக்க தேவையில்ல, வெறும் இரநூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு அடிக்கிற மாதிரி ஒரு வெப்பன்ஸை கொடுத்தா இந்த ஏர்பேஸை சிரியாவில் வச்சு நம்மளால அடிக்க முடியும். சிரியாவில இருந்து ஒரு மிசைல் ஏவணும்னா டைரக்டா போயிட்டு அந்த பேஸ் அடிக்கும். யூகேவுக்கு ஏதாச்சும் முக்கியமான டைம்ல நம்ம ஒரு பெரிய ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு முக்கியமான முடிவுகளில் இப்போ ரஷ்யா எடுத்திருக்கிறதாவும் இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. சரி, இதை டைரக்டா ரஷ்யா பண்ணிடுவாங்களா? டைரக்டா ரஷ்யா அடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை ரஷ்யாவுக்கும் யூகேக்கும் டைரக்டாவே வந்துருமேன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் ரஷ்யாவோட கேம் பிளான் இருக்கு. எப்படி உக்ரைன் ஒரு ப்ராக்ஸியாக பயன்படுத்தி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு எதிரான எல்லா நடவடிக்கைகள்லையும் இந்த அமெரிக்கா ஈடுபட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி சிரியாவில் இருக்க ரஷ்யன் சப்போர்ட்டர் குரூப்ஸை ஜஸ்ட் ஒரு ப்ராக்ஸியாக பயன்படுத்தி அவங்கள இந்த இடத்துல ஒரு தூண்டில் முல்லை எப்படி அந்த புழுவை போட்டு அதை ஒரு பெயிட்டாக யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி யூகேவை சிக்க வைக்கிறதுக்கு இந்த ஒரு வேலையை ரஷ்யா செய்யறதுக்குமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை மட்டும் ரஷ்யா செஞ்சுட்டாங்கன்னா, இப்போதைக்கு இது ஜஸ்ட் ஒரு ரிப்போர்ட்டாக மட்டும்தான் வெளியாகி இருக்கு. இதுக்கான பிளான்லையும் ரஷ்யா இருக்கலாம். ஏன்னா இன்னைய ஜியோ பாலிட்டிக்ஸில் யாருமே எதையும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா ரஷ்யாவோட சப்மரைன் கிளம்பி கியூபாவுக்கு போகுது. இதெல்லாம் பழைய ஞாபகங்களை கொண்டு வருது. அந்த missile crisis, Cuban missile crisis நடந்த சம்பவத்தில் எப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அந்த நினைவுகளை கொண்டு வர அளவுக்கு இப்போ பிரச்சனைகளானது ரொம்பவே சிக்கலாக மாறிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு வேலையை ரஷ்யா செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். ஆனால் இது எப்போ நடக்கும்? உடனே பண்ணிடுவாங்களா, இல்லை அடுத்தது வேற ஏதாச்சும் ஒரு எஸ்கலேஷன் ஆகிறப்ப இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களான்னா எடுத்ததும் இதை பண்ணிட மாட்டாங்க. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் எஃப் சிக்ஸ்டீனோட அரைவல் தான் ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. இந்த எஃப் சிக்ஸ்டீன் எந்த இடத்துல இருந்து ஆப்ரேட் ஆகும், அது எப்படி ஆப்ரேட் ஆகும்னு அந்த ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல ஏதாச்சும் ஒரு வேலையை இந்த யூகேவோ இல்லை நேட்டோ சம்பந்தப்பட்ட வேற ஏதாச்சும் ஒரு நாடு பார்த்தாங்கன்னா கண்டிப்பா சிரியாவில் இருக்க குரூப்ஸ்க்கு ரஷ்யன் மிசைல் போகும். அப்படி போகக்கூடிய அந்த மிசைல் மற்ற இடங்கள்ல பிரச்சனை எஸ்கலேட் ஆகிறப்போ கண்டிப்பாக இந்த அக்ரித்தி பேஸை போயிட்டு அடிக்கும். இந்த ஒரு பேஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட அஞ்சே அஞ்சு இஸ்காந்தர் பலிஸ்டிக் மிசைல் இருந்தால் போதும், இந்த பேஸை ஒட்டு மொத்தமாக அன்ஆப்ரேட்டபிளாக மாற்றிட முடியும். ஏன்னா எல்லா பேஸ்லையும் இருக்க மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா ரன்வேஸ் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு மெயினான ரன்வே, பக்கத்தில் அதை ஹேங்கருக்கு கொண்டு போகிறதுக்கான மற்ற சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இருக்குது. இந்த பேஸுக்கு ஒரே ஒரு மெயினான ரன்வே தான் இருக்குது. அதை அடிக்கிறதுக்கு அஞ்சு இஸ்காந்தர் பலிஸ்டிக் மிசைல்ன்றது ரொம்பவே அதிகம். ஸோ இந்த பேஸ் மேலே ரஷ்யாவோட கண்ணுன்றது இதுக்கப்புறம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். யூகே இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு மாதிரி வேற ஏதாச்சும் பண்ணுவாங்களா, இல்லை யூகே சிரியாவில் ரஷ்யன் சைட்ஸ் மேலே ஏதாச்சும் தாக்குதல் நடத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த விஷயத்தை ரஷ்யா எஸ்கலேட் பண்ணுற வரைக்கும் யூகே இதில் பெருசாக எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ரஷ்யா ப்ராக்ஸியை வச்சு பயன்படுத்தினாங்கன்னா அப்பவும் ரஷ்யா மேலே டேரெக்டாக இந்த யூகேவால் அடிக்க முடியாது. அப்படி அவங்க அடிச்சாங்கன்னா இந்த இடத்துல யூகே அக்ரஸராக மாறிடுவாங்க. ரஷ்யா அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அடிச்சோன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு தாக்குதல் நடத்திட்டு உலகத்தில் இருக்க மற்ற நாடுகள் முன்னாடி இந்த இடத்துல நான் அக்ரஸர் இல்லைன்னு சொல்லிட்டு அழகாக ஒரு காரணத்தையும் காட்டிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக யூகேவோட பேஸ் மேலே டேரெக்டாக ரஷ்யா தாக்குதல் நடத்த முடியுமா, இல்லை ப்ராக்ஸிஸை வச்சு எப்படி இப்போ அமெரிக்கா உக்ரைனை ப்ராக்ஸியாக பயன்படுத்திருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்ஸி வர பண்ணுவாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.